Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸை மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் விரிவாக விடையளி, அது கீழே வந்து சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மழைநீர் சேமிப்பு அமைப்புகள் எவ்வாறு நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்க செய்கின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and twenty டூவில் இருக்குது. Page number three hundred twenty டூவில் ரைட் சைடில் இந்த செகண்ட் பேராகிராஃப் இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது வந்து விரிவாக விடையளியில், அதனால் we one அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இதுலேருந்து மார்க் பண்ணி இது வரைக்கும் இந்த டூ பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் விரிவாக விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து மார்க் பண்ணி இது வரைக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மண்ணரிப்பை நீவீர் எவ்வாறு தடுப்பீர்? இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனில் இருக்குது. Page number three hundred eighteen எடுத்துக்கோங்க. இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையளி செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிம்பிளாக எழுதணும். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் முடிகிற வரைக்கும், இந்த டைட்டிலுக்கு மேலே உள்ள லைன் வரைக்கும் விரிவாக விடையே விடையளி செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், திடக்கழிவுகள் உருவாகும் மூலங்கள் யாவை? அவற்றினை எவ்வாறு கையாளலாம்? இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred twenty four and three hundred twenty ஃபைவ்ல இருக்குது. Page number three hundred twenty ஃபோரில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையிலே த்ரீ தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி page number three hundred twenty ஃபைவ்ல இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Page number three hundred twenty ஃபோரில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி page number three hundred twenty ஃபைவ்ல இது வரைக்கும் இந்த டைட்டில் கீழே உள்ள த்ரீ பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், காடுகளின் முக்கியத்துவம் பற்றி கூறுக. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையிலே ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் விரிவாக விடையிலே ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், மண்ணரிப்பினால் உண்டாகக்கூடிய விளைவுகள் யாவை? இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டீனில் இந்த மண்ணரிப்பு அந்த டைட்டில் கீழே உள்ள அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை வந்து பேராகிராஃபாக எழுதாமல் ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்பும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து எழுதிக்கோங்க.
இந்த பேர இது ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், வனங்களை மேலாண்மை செய்வதும் வன உயிரினங்களை பாதுகாப்பதும் ஏன் ஒரு சவாலான பணியாக கருதப்படுகிறது? வனங்களை மேலாண்மை செய்வதும் வன உயிரினங்களை பாதுகாப்பதும் ஏன் ஒரு சவாலான பணியாக கருதப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred fifteen, three hundred sixteen, three hundred and seventeen. டோட்டலாக நைன் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த நைன் பாயிண்ட்ஸையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. Page number three hundred fifteen எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். இப்போ நம்ம மார்க் பண்ணுறது வந்து விரிவாக விடையிலே சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து டூ பாயிண்ட்ஸ் இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் second point. Next third point, அது கீழே உள்ள இந்த பேராகிராஃப் இருக்கலாம். ஸோ இதில் இதான் தேர்ட் பாயிண்ட். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இதுலேருந்து ஃபோர்த்து பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து பாயிண்ட், இதுலேருந்து அவசியமாய் பராமரிப்பு அவசியமாகிறது இது வரைக்கும். கீழேருந்து தேர்ட் லைன். ஓகே, இதையும் சேர்த்தா ஃபோர்த் லைன் வரும். பராமரிப்பு அவசியமாகிறது இது வரைக்கும் ஃபிஃப்த்து பாயிண்ட். ஓகே, இதுலேருந்து இது வரைக்கும் வரும். ஸோ அதை வந்து நம்ம டிவைட் பண்ணி பாயிண்ட்ஸை மார்க் பண்ணும்போது டோட்டலாக ஃபஸ்ட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இதில் மார்க் பண்ணிட்டோம். Next page number three hundred சிக்ஸ்டீனில் இந்த டைட்டில் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃபில் சிக்ஸ்த்து பாயிண்ட் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாகவே எழுதணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாகவே எழுதிக்கோங்க. இதை வந்து சிக்ஸ்த்து பாயிண்ட் ஃபுல்லாக. ஓகே, இது வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் இருக்குது. Next page number three hundred seventeen எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ செவன்த் பாயிண்ட் மார்க் பண்ணோம். செவன்த் பாயிண்ட் வந்து இந்த டைட்டில் கீழே உள்ள ஃபிஃப்த் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வன உயிரிகள் செவன்த் பாயிண்ட் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் seventh point. Okay, next eighth point, இந்த டைட்டில் கீழே கீழேருந்து தேர்ட் லைன் சமீப காலங்களில் இதுலேருந்து எயித்து பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் eighth point. Next ninth point வந்து எழுதிக்கோங்க. ஸோ இது கீழே வந்து எழுதிக்கோங்க. நைன்த்து பாயிண்ட் போட்டு இவைகளால் ஃபினிஷிங்காக லைன் எழுதி முடிக்கணும். இவைகளால் வனங்களை மேலாண்மை செய்வதும் இவைகளால் வனங்களை மேலாண்மை செய்வதும் வன உயிரினங்களை பாதுகாப்பதும் சவாலான பணியாக கருதப்படுகிறது.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த நைன்த் பாயிண்ட் ஃபினிஷிங் லைனை வந்து எழுதி முடிக்கணும். ஒன் மோர் டைம் ரீட் பண்ணுறேன். நைன்த் பாயிண்ட், இவைகளால் வனங்களை மேலாண்மை செய்வதும் வன உயிரினங்களை பாதுகாப்பதும் சவாலான பணியாக கருதப்படுகிறது. இது வந்து நைன்த் பாயிண்ட். இது வரைக்கும் இந்த நைன் பாயிண்ட்ஸும் விரிவாக விடையில சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஒன் மோர் டைம் சொல்கிறேன். Page number three hundred and ஃபிஃப்டீனில் இந்த பேராகிராஃபில் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் second point, next third point வந்து இதுலேருந்து இது வரைக்கும், ஃபோர்த்து பாயிண்ட் வந்து இதுலேருந்து கண்டினியூஸாக இதுலேருந்து இது வரைக்கும், ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து இந்த டைட்டில் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃப், இது ஃபுல்லாக sixth point. Next seventh point வந்து இந்த டைட்டில் கீழே ஃபிஃப்த் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் செவன்த்து பாயிண்ட். எயித்து பாயிண்ட் வந்து இந்த பேராகிராஃபில் கீழேருந்து ஃபோர்த் லைன் சமீப காலங்களில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் எயித்து பாயிண்ட். நைன்த்து பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. இது வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் செவன்டீனில் இருக்குது. ஓகே, நைன்த் பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. இவைகளால் வனங்களை மேலாண்மை செய்வதும் வன உயிரினங்களை பாதுகாப்பதும் சவாலான பணியாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எழுதி முடிக்கணும். இது வரைக்கும் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள விரிவாக விடையளி அது கீழே உள்ள சிக்ஸ் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.